பாருங்க, ஒரு 9 கட்டம் போட்டிருக்கோம். ஒரு சதுரத்துக்குள்ள 9 கட்டமாக பிரிச்சிருக்கோம். இதில் தொடர்ச்சியாக 9 நம்பர் போடணும். 9 நம்பர் போட்டுட்டு கூட்டினீங்கன்னா எந்த பக்கம் கூட்டினாலும் ஒரே நம்பர் தான் வரணும். அது மாதிரியான ஒரு விளையாட்டு தான் இது. சரிங்களா? இந்த விளையாட்டில் இங்கேருந்து ஒரு நம்பர் போடுறீங்க, இப்படி கூட்டினாலும் ஒரு நம்பர் தான் வரணும், இப்படி கூட்டினாலும் ஒரே நம்பர் தான் வரணும், இப்படி கூட்டினாலும் ஒரே நம்பர் தான். கூட்டுத்தொகை ஒன்றா தான் இருக்கும். அது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் வந்து ஒரு நம்பர் 3ஆம் நம்பர்லேருந்து எடுத்துக்கிறேன். 3 4 5 6 7 8 9 10 11. இப்போ பாருங்கள், கூட்டி பாருங்கள். 6 4 10, 10 11 21. இப்படி பாருங்கள், 8 4 12, 12 9 21, 10 3 13, 8 21, 9 5 14, 14 7 21. இப்படி பாருங்கள், 7 8 14,
7 15 6 21 correct.
இந்த பக்கம் கூட்டினாலும் 21. இப்படி பாருங்கள், 7 4 11 10 21.
11 10 21.
இப்படி பாருங்கள், 7 3 10 11 21. எப்படி கூட்டினாலும் ஒரே நம்பர் தான் வரணும். இது எப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்குது, அதை சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி போட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களோட கலந்து விளையாண்டு பாருங்கள். மீண்டும் ஒரு முறை நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் 9 எடுத்துக்கிட்டேன். 9 10 11 12 13 14 15 16 17. இதை கூட்டி பாருங்கள். 10 15 25 35 39. இந்த பக்கம் பாருங்கள்,
30 39.
17 13 30 9 39. இந்த பக்கம் கூட்டி பாருங்கள், 39 தான் வரும். இப்படி கூட்டி பாருங்கள்,
39.
39. இப்படி கூட்டினாலும் 39, இப்படி கூட்டினாலும் 39. இதுலேயே பாருங்கள், இந்த கிராஸில் 39.
இதில் பாருங்கள் 39 தான். இது எந்த பக்கம் பார்த்தாலும் 39 தான் வரும். இதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா தான் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் இந்த மாதிரி கட்டத்தில் முதல்ல போட வேண்டிய 9 நம்பர் தொடர்ச்சியான 9 நம்பரில் முதல் நம்பரை இங்கே எழுதுங்க 9. இங்கேருந்து 1 2 3 4 அடுத்த நம்பர் இங்கே எழுதுங்க, 10ஆம் நம்பர் எழுதிட்டோம். இங்கேருந்து 1 2 3 4 அடுத்த நம்பர் எழுதுகிறோம், 11 எழுதிட்டோம். அப்படியே ரிவர்ஸில் வாங்க, அடுத்த நம்பர் இங்கே எழுதுறீங்க, இப்படி கிராஸில் போங்க, 12 எழுதிட்டோம், 13 எழுதிட்டோம், 14 எழுதிட்டோம். அப்படியே கீழே வாங்க, 15 எழுதிட்டோம். அப்போ இந்த காரணத்துக்கு 16 எழுதிட்டு பாக்கி இருக்கிறதுல 17 எழுதுங்க. இதுதான் வந்து இதோட ஃபார்முலா.
சுவிட்ச்
நீங்கள் எந்த நம்பர் போட்டாலும் சரி, ஆனால் தொடர்ச்சியான 9 நம்பர் எடுத்துகிட்டுனா எப்படி கூட்டினாலும் ஒரே நம்பர் தான் வரும். சரிங்களா?
ஆ.
இந்த எண்ணை பெருக்கி பார்த்தீங்கன்னா வர ஆன்சரை பார்த்தா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இப்போ இந்த ஒன்றால் எல்லாத்தையும் பெருக்கலாம், திருப்பி ஒன்று தான் வரப்போகுது. அதனால் ஒரு 9 1 போட்டுக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 ஒரு 1 போட்டோம். அடுத்த நம்பரை பெருக்கும்போது அடுத்த 9 நம்பர் தான் வரப்போகுது. அடுத்தது ஒரு 9 போட்டுக்கிறோம். அடுத்த நம்பரால் பெருக்கும்போது இன்னொரு 9 வரப்போகுது. இப்படி தான் எல்லாத்தையும் போடுங்க.
ஆ.
5 6 7 8 இன்னொரு 9. இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 8 7 6 5 4 3 2 1. இந்த ஆன்சர் பாருங்கள், 1லேருந்து 9 வரையும் வந்துட்டு அப்படியே ரிவேர்ஸில் போய் பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த நம்பரை கூட்டி பெருக்கி பார்த்தீங்கன்னா. நண்பர்களே, இப்போ ஒரு நம்பர் நான் போடுறேன் பாருங்கள். இந்த நம்பர் வந்து ரொம்ப ஸ்பெஷலான நம்பரு.
இந்த 25 20ங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த நம்பருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த நம்பருக்கு உண்டு. ஏன்னா இந்த நம்பர் மட்டும்தான் எந்த நம்பரால் வகுத்தாலும் மிச்சம் இல்லாமல் வகுப்படும். 1லேருந்து 9க்குள்ளே எந்த நம்பராலும் வகுத்து பாருங்கள், மிச்சம் இருக்காது. எல்லாத்தாலையும் வகுப்படக்கூடிய நம்பரு. அதனால் இது ரொம்ப ஸ்பெஷல் நம்பர். இதுதான் இருக்கிறதுலையே சிறப்பு வாய்ந்த நம்பர் இந்த நம்பர் மட்டும்தான். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த நம்பரால் வகுத்தாலும் மிச்சமே இருக்காது, கரெக்டாக வகுப்படும். நண்பர்களே, 10லேருந்து 100க்குள்ளே ஒரு நம்பர் நினச்சிக்க சொல்லுங்கள். சரிங்களா? ஒரு நம்பர் நினைக்கிறாங்க, ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த நம்பர் கூட இன்ட்டு 2ஆல் பெருக்க சொல்லுங்கள். வர்ற ஆன்சரு ஒன்று வரும். சரிங்களா? இந்த ஆன்சர் கூட ப்ளஸ் 5 கூட்ட சொல்லுங்கள். 5 கூட்டினா ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சரை 50ஆல் பெருக்க சொல்லுங்கள். வர்ற ஆன்சர் ஒன்று வரும். சரிங்களா? அந்த ஆன்சர் கூட உங்கள் வயசை சேர்த்துக்க சொல்லுங்கள். அவங்களோட வயசை வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். அங்கே வர்ற ஆன்சர் இருக்கிற கூட ப்ளஸ் 365 கூட்டுங்க, ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சர் கூட மைனஸ் 615 கழிங்க. இப்போ வந்து 4 டிஜிட்டில் ஒரு ஆன்சர் வரும். முதல்ல 2 நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அவங்க நினச்ச நம்பராக இருக்கும். பின்னாடி உள்ள 2 நம்பரு அவங்களோட வயசாக இருக்கும். சரிங்களா? இது எப்படின்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் வந்து 15 நினச்சிருக்கேன். 15 கூட 2ஆல் பெருக்குங்க, வர்ற ஆன்சர் 30. 30 அது கூட ஒரு 5 ஆட் பண்ணுங்க, 35. இப்போ 35 கூட இன்ட்டு 50ஆல் பெருக்குங்க, 15 1750 வருது. இது கூட அவங்களோட வயசை கூட்டிக்க சொல்லுங்கள். இப்போ நான் என்னோடய வயசு போடுறேன். என்னோடய வயசு 53 ஆட் பண்ணிக்கோங்க.
1803 வருதுல, இது கூட ப்ளஸ் ஒரு வருஷம், அதாவது 365 கூட்டிக்கோங்க. 2168 விட மைனஸ் 615 வர்ற ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1553. இந்த 15ங்கிறது அவங்க நினச்ச நம்பரு, முதல் ரெண்டு டிஜிட்டு அவங்க நினச்ச நம்பரு இந்த 15. இந்த 53ங்கிறது அவங்களுடைய வயசு. நண்பர்களே, நம்ம Yathartha unmai சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.